சேரனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயமா மறுபடியும் எல்லாரும் பேசுகிறாங்க. இந்த நேரத்தில் சந்தியா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து எல்லார்கிட்டையும் நல்லா சந்தோஷமாக பேசி பழகுறாங்க. சேரன் கிட்டையும் நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சோழன் நிலா கிட்ட, சேரன் அண்ணாவுக்கு பொண்ணு கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், அதாவது இங்கே பாருங்க, நம்ம ஊரில் வந்து சேரன் அண்ணாவுக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்கல்ல, ஆனால் இப்போ நான் நார்த் இந்தியாவிலேயே பொண்ணை பார்த்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, என்ன பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழன், இங்கே பாருங்க, அண்ணன் இந்த ஊரில் இருந்தனால இந்த வீட்டில் இருக்கிறதுனால தானே அண்ணனுக்கு பொண்ணு தர கிடைக்க மாட்டேங்குது. அண்ணனோட அந்த கலருக்கும் ரேஞ்சுக்கும் நார்த் இந்தியா பொண்ணு தான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் அந்த சந்தையா பொண்ணை பாருங்களேன், அந்த பொண்ணு எப்படி அண்ணன்கிட்ட பேசுதுன்னு பாருங்களேன். அண்ணன் அந்த பொண்ணுக்கிட்ட பேசும்போதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியே இருக்குதே. பேசாமல் அந்த சந்தியாவுக்கும் அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நிலா இருந்துக்கிட்டு, நல்ல யோசனையாக தான் இருக்குது, வாழ்க்கையிலே முத முறையாக நீங்கள் நல்ல ஐடியா சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. சோழன் வந்துட்டு ஒரு நிமிஷத்தில் நம்மளை எப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இதை பல்லவன் கிட்டேயும் சொல்கிறாங்க. ஓ நல்லா இருக்குமே, அவங்க வீட்டுக்கு வந்தால் நல்லா எனக்கு பொழுது போகுமே, அவங்க கூட அண்ணனுக்கு கரெக்டான பேராக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனுக்கும் இது ஓகேவாயிடுச்சு. சரி அண்ணன்கிட்டயே கேட்டுருவோம், சந்தியாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு நிலா நீங்கள் தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. சரிங்க நான் அண்ணன்கிட்ட பேசுகிறேன், அண்ணன் எப்படியாவது சம்மதிக்க வச்சுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நிலா இருந்துட்டு சேரன் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்கண்ணா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்னப்பா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணன் மறுபடியும் உங்களுக்கு பொண்ணு பார்க்கணும்னு நாங்கள் எல்லாம் முடிவு பண்ணியிருக்கோம், பொண்ணையும் ரெடி பண்ணிட்டோண்ணே அப்படிங்கிறாங்க. என்னப்பா கல்யாணமே வேண்டான்னு இருந்தேன், நீங்கள் திடீர்னு கல்யாணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைண்ணே பொண்ணெல்லாம் ஓகே ஆயிடுச்சுண்ணே, நீங்கள் ஓகே சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு ஓகே சொல்லிடுச்சா? அது இந்த ஊரில் உள்ள பொண்ணே இல்லைங்க, இல்லைண்ணே நம்ம வீட்டை பற்றி குறவும் யாரும் சொல்ல மாட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, அந்த பொண்ணு உங்களுக்கும் தெரியும்ண்ணே அப்படிங்கிறாங்க. யாருப்பா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சந்தியா தானே, சந்தியாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. உடனே சேரன் வந்துட்டு, என்னப்பா அந்த பொண்ணுகிட்ட கேட்டிங்களா, திடீர் திப்புன்னு இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துட்டு, உங்களுக்கு ச சம்மதம் சொல்லுங்கண்ணே, அப்புறம் எல்லாம் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் சந்தியாவோட அண்ணன் தான் எப்படி ஓகே சொல்லுவான்னு தெரியலப்பா, ம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஓகேனா ஓகேண்ணே, எல்லாமே ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.